ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் நிறைவு பாசுரம் நூத்தி எட்டாவது பாசுரம். அதை அனுபவித்து இன்றோடு நாம் இந்த ராமானுஜ நூற்றந்தாதி தொடரை நிறைவு செய்ய உள்ளோம். இன்னொரு நல்ல விஷயம், நித்தியானுசந்தானம் என்று தினந்தோறும் நாம் சேவிப்பதற்காக பெரியோர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கும் பாசுரங்கள், அவற்றையும் நாம் இன்றோடு நிறைவு செய்ய உள்ளோம். ஆக ராமானுச நூற்றந்தாதியின் நூத்தி எட்டாவது பாசுரம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் என்ன பண்றார்னா, எப்போதும் நம் நெஞ்சம் ராமானுஜரிடத்தில் பக்தியோடு இருக்க வேண்டும், எப்போதும் நம் தலையில் ராமானுஜருடைய திருவடிகள் பொருந்தி இருக்க வேண்டும். அப்ப தலைக்கு மேல ராமானுஜர் திருவடிகளை வச்சு பூஜிக்கணும், உள்ளத்தில் எப்போதும் ராமானுஜர்கிட்ட பக்தியோடு இருக்கணும். இந்த அனுகிரகத்தை நமக்கு யார் பண்ண முடியும்னா, ஸ்ரீரங்கத்துல எழுந்தருளி இருக்காளே தாயார் மகாலட்சுமி ஸ்ரீரங்க நாச்சியார், அந்த தாயார் மட்டும் அனுகிரகம் பண்ணிட்டார்னா தாயார் அருளால் தான் உள்ளத்தில் எப்போதும் ராமானுஜர் இருப்பார், தலை மீது எப்போதும் அவர் திருவடி இருக்கும். அதனால நிறைவு பாசுரத்துல அந்த ரங்கநாயகி தாயார் திருவடிகளை போற்றுவோம், அவளிடமே பிரார்த்திப்போம். ராமானுஜரிடத்திலே பக்தி என்பது நெஞ்சில் பொங்கி வளர வேண்டும், எங்கள் தலையில் ராமானுஜர் திருவடி எப்போதும் பதிந்திருக்க வேண்டும், அதுக்கு தாயாரையே போற்றுவோம். தர் ஒரு சிறந்த காவியம் என்றால் முதல் பாட்டுல என்ன கருத்து இருக்கோ அதுவே நிறைவு பாசுரத்திலையும் வரணுமா. இந்த ராமானுஜ நூற்றந்தாதியின் முதல் பாசுரம் பாருங்கள். பூமன்னு மாதுன்னு தாமரை பூவில் விற்றிருக்கும் மகாலட்சுமியை சொல்லித்தான் தொடங்கினார். பூர்த்தி பண்ணும் போதும் மகாலட்சுமியை சொல்லியே பூர்த்தி பண்ணுகிறார். நூத்தி எட்டாவது பாசுரம். நாம் இப்போது ஜெனிவா லேக் என்னும் இடத்திலே இருக்கிறோம். இங்க பாருங்கள், ஐரோப்பாவிலேயே மிக உயர்ந்த ஃபவுண்டேன் இங்க தான் இருக்கு. இங்க மழை பெஞ்சாலும் இந்த இடத்துல எடுக்கணும்னு அடி எனக்கு ஆசை. என்ன காரணம்னா, ஒரு பக்கம் ராமானுஜர் இந்த ஃபவுண்டேன் உயரமெல்லாம் சொல்றோம், அவருடைய கருணைங்கிறது இதை விட வசதியாக இருக்கிறது. ராமானுஜரையே நம் சம்பிரதாயத்தில் ஒரு ஏரி என்றுதான் கொண்டாடுவார்கள். இதுவும் ஒரு ஏரி, ஏரிக்கரைக்கு வந்தாச்சு. அது மட்டும் இல்ல, இந்த பாசுரத்துல அங்கயல் பாய் வயல்னு ஸ்ரீரங்கத்தில் உள்ள கழனிகளில் எல்லாம் மீன்கள் துள்ளி பாய்கின்றன என்று பாசுரத்துல வருது. இங்கேயும் மீன்களும் அன்னப்பறவைகளும் ஆச்சரியமா துள்ளி பாஞ்சின்றிருப்பதாலே நிறைவு பாசுரத்தை அனுபவிக்கலான்னு வந்தா இங்க மழை, அதையும் கூட நாம நல்ல கோணத்துலதான் பார்க்கணும். நன்று பெய்யும் மழை காணில் நாரணன் அருள் என்று நம்மாழ்வார் பாடியிருக்கிறார். நல்லா மழை பெய்யறதுன்னா கூட அதை வெறும் மழைன்னு பார்க்காதீங்கோ, பெருமாளுடைய அருள்னு புரிஞ்சுக்கோங்கன்னு இருக்கார். அந்த வகையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் மழை பெய்யறது. ராமானுஜருடைய அருள் மழையிலே நாம் நனைகிறோம் என்று உணர்ந்து கொள்வோம். நிறைவு பாசுரம் நூத்தி எட்டாவது பாசுரம். அங்கயல் பாய் வயல் தென் அரங்கன் அணியாகம் மன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் பத்தி எல்லாம் தங்கிய தென்ன தழைத்து நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி இராமானுசன் அடிப்பூ மன்னவே. அங்கயல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும். பத்தியெல்லாம் தங்கிய தென்ன தழைத்து நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி இராமானுசன் அடிப்பூ மன்னவே என்பது பாசுரம். இதன் பொருள் என்னன்னா, பாட்டை ரெண்டு பகுதியாக பிரித்துக் கொள்ளுங்கள். முதல் பகுதி ஸ்ரீரங்க நாச்சியார் திருவடிகள்ல திருவரங்கத்தமுதனார் பிரார்த்தனை செய்கிறார். ராமானுஜருடைய திருமேனி எங்கள் உள்ளத்தில் பதிந்திருக்க வேண்டும், அவர் திருவடியில பக்தி எப்போதும் வளரணும், எங்க தலைமையில ராமானுஜர் திருவடி பதித்து எப்போதும் இருக்கணும், அதுக்கு தாயே நீதான் அருள் புரியணும்னு ரங்கநாயகி தாயாரை வேண்டுவது பாட்டின் முதல் பாதி. தாயார் எப்படிப்பட்டவள்னா, அங்கயல் பாய்வயல் தென்னரங்கன். கயல்னா மீன், அங்கயல்னா அழகான மீன்கள், பாய்னா துள்ளி பாயக்கூடியன்னு அர்த்தம். அங்கயல் பாய் அழகான மீன்கள், பாய் துள்ளி குதிக்கக்கூடிய வயல், வயல்கள் நிறைந்தது ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் கஷேத்திரத்துல வயல்கள்ல பார்த்தா தண்ணீர் நிறைய சமிருத்தியா நிறைஞ்சிருக்கான். அப்படி நிறைந்திருக்கும் தண்ணீருக்குள்ளே பார்த்தால் மீன்கள் துள்ளி குதிக்கிறதாம். ஆண்டாள் நாச்சியார் பாடினா இல்லையா, மீன்கள் ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழன்னு. அப்படியே அங்கயல் பாய் வயல், அழகான மீன்கள் பாய்ந்து துள்ளி குதிக்கக்கூடிய வயல்கள் நிறைந்தது ஸ்ரீரங்கம். அப்படிப்பட்ட தென் அரங்கன் என்று குறிப்பிட்டார். தென்னுன்னா அழகியன்னு அர்த்தம். தென் அரங்கன் என்று சொன்னால் அந்த தென் அழகான அரங்கத்துக்கு தலைவனாக பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ரங்கநாதன் தென் அரங்கன். அங்கையல் பாய்வயல் தென்னரங்கன், அழகான மீன்கள் துள்ளி குதித்து விளையாடக்கூடிய வயல்கள் நிறைந்த அழகான க்ஷேத்திரமாகிய ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாகிய ரங்கநாதன், அவனுடைய அணி ஆகமன்னும் ஸ்ரீரங்க நாச்சியார் எங்க இருக்காளாம், அவர் திருமார்பிலேயே எழுந்தருளி இருக்கிறாள். எப்படிப்பட்ட திருமார்பு? அணி, அணினா அழகானன்னு அர்த்தம், ஆகம்னா திருமார்புன்னு அர்த்தம். அணி ஆகம் அவருடைய அழகான திருமார்பிலே மன்னும், மன்னும்னா நிலைத்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். அப்ப அங்கையல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாகம் மன்னும், அழகான மீன்கள் துள்ளி குதித்து விளையாடக்கூடிய வயல்கள் நிறைந்த ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனான ரங்கநாதனுடைய திருமார்பிலேயே, அழகான திருமார்பிலேயே மன்னி நிலைத்து அகலகில்லேன் இறையும் நித்யைவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோஸ்ரீர் அனபாயினி என்று சொல்லும்படியாக நிறைந்திருப்பவள் அவ யாருன்னா பங்கைய மாமலர் பாவை. பங்கயம்னா தாமரைன்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்துல பங்கஜம் என்பார்கள், அதை தமிழிலே பங்கயம் என்று குறிப்பிடுகிறார். பங்கய மலர்னா தாமரை பூ, மாமலர்னா சிறப்பான பூன்னு அர்த்தம். சாதாரண தாமரையா தாயார் அமர்ந்திருக்கிறாள் என்றால் சிறப்பான தாமரை அல்லவா? அதனால பங்கைய மாமலர், தாமரை என்ற சிறப்பான மலர், அந்த பங்கைய மாமலர் தாமரை மலர் மீது எழுந்தருளி இருக்கக்கூடிய பாவை என்றால் பெண்ணுன்னு அர்த்தம். இங்கே பெண் தெய்வம் இறைவியாகிய லக்ஷ்மி தேவியை குறிக்கிறது ஸ்ரீரங்க நாச்சியார். அப்போ பங்கைய மாமலர் பாவை, தாமரை பூவில் விற்றிருக்கும் பாவை. இன்னும் ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்றா, அது ஏன்பா மலர் மேல் உள்ள பாவைன்னு ஏன் சொல்லணும்? பங்கைய மாமலர் பாவை, அந்த தாயாரே ஒரு பங்கைய மாமலர் போல, அவளே ஒரு தாமரை போலத்தான் எழுந்தருளி இருக்கிறாள். பத்மினி என்றே தாயாரை குறிப்பிடுவார்கள். பத்மம் என்ற தாமரை போலவே அவள் இருக்கிறாள். தாமரையின் நறுமணமே சொலிடிஃபையாகி வடிவம் கொண்டதோ என்னும்படியாக தாயார் வீற்றிருக்கிறாள். அந்த பங்கைய மாமலர் பாவையை, அந்த தாமரையில் வீற்றிருக்கும் எங்க அம்மா ஸ்ரீரங்க நாச்சியார் இருக்காளே, அவளை போற்றுதும். போற்றுதும்னா போற்றுகிறோம், வணங்குகிறோம்னு அர்த்தம். நம்ம தமிழ் தாய் வாழ்த்துல கூட உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன்னு வருது பாருங்க. வாழ்த்துதும்னா வாழ்த்துகிறோம்னு அர்த்தம். அது போல போற்றுதும் அப்படின்னா அந்த ஸ்ரீரங்க நாச்சியாரை போற்றி வணங்குகிறோம், பல்லாண்டு பல்லாண்டு என்று ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு துதி பாடுகிறோம். எதற்காகன்னா அந்த தாயார் அனுகிரகம் பண்ணாதான் ராமானுஜர் மீதான பக்திங்கிறது நமக்கு வளரும். இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. ராமானுஜர்னு ஒரு மகான ரங்கநாதன் நமக்கு கொடுத்ததுக்கே ஸ்ரீரங்க நாச்சியார் தான் காரணமா. இது என்னப்பா புது கதையா இருக்குன்னா, இது ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்கிறார்கள். ஒரு நாள் ஸ்ரீரங்கநாதன் ஸ்ரீரங்க நாச்சியார்ட்ட சொன்னாராம், நான் உனக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் தெரியுமா? நீ ஆசைப்பட்டா அதெல்லாம் நடத்தி கொடுத்துருவேன், உனக்காக என்ன வேணா பண்ணுவேன். உன்னை மனைவியாக பெறணுங்கிறதுக்காகத்தான் பாற்கடலையே கடைந்தேன், இழந்த உன்னை மீண்டும் பெறணுங்கிறதுக்காகத்தான் கடல்ல அணை கட்டி இலங்கைக்கு போய் ராவணனை வீழ்த்தினேன். ரங்கநாயகி உனக்கு என்ன செய்யணும்னாலும் நான் செஞ்சுடுவேன் அப்படின்னாராம் பெருமாள். ரங்கநாயகி தாயார் சொன்னாலாம், ஆமாமா நீங்க நல்லா செஞ்ச மாதிரி தான். பொதுவாகவே மனைவிகள் அப்படித்தானே சொல்லுவாங்க, கணவன் நான் உனக்கு என்ன பண்ணேன்னு சொன்னாலும் ஏதோ ஒண்ணு பண்ணலன்றுவாங்க மனைவியர். ஸ்ரீரங்க நாச்சியார் சொன்னாலாம், இல்ல இல்ல நான் முக்கியமா ஒண்ணு ஆசைப்பட்டேன், அதுக்கு நீங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைன்னாலாம். என்ன ஆசைப்பட்ட என்ன ஆக்ஷன் எடுக்கலன்னு கேட்டாராம் ரங்கநாதன். தாயார் சொன்னாலாம், நம்ம குழந்தைகளான ஜீவாத்மாக்கள்லாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவ அத்தனை பேரும் மோட்சம் போகணும், எல்லாரும் முக்தி அடையணும்னு ஆசைப்படுறேன், அதற்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்னு கேட்டாலாம் ஸ்ரீரங்க நாச்சியார். ரங்கநாதன் பார்த்தாராம், அவ்வளவுதானே, எல்லோரும் முக்தி அடையணும் தானே நீ ஆசைப்படுற, அதற்காக ராமானுசனை படைக்கிறேன். எப்ப பூமியில் ஒரு ராமானுஜர் வந்து அவதாரம் செய்தாரோ அத்தனை பேரும் முக்தி பெறலாம்ங்கிற நிலை ஏற்பட்டது. நீங்க கேட்கலாம், எங்கேயோ நீ ஜெனீவா சுவிட்சர்லாந்துல உட்காந்து உபன்யாசம் பண்றியேன்னு. ராமானுஜர் ஜெகதாச்சாரியர் சுவிட்சர்லாந்துல ஒருத்தர் பிறந்தாலும் அவரும் சரணாகதி பண்ணினால் முக்தி அடையலாம்னு காட்டினவர் ராமானுஜர். அதனால அவரை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட குலத்திலோ குறிப்பிட்ட நாட்டிலோ குறிப்பிட்ட இனத்திலோ குறிப்பிட்ட பாலினத்திலோ பிறந்திருக்கணுங்கிற தேவை கிடையாது. எங்கே பிறந்தவரா இருந்தாலும், ஏன் ஒரு மிருகமாவோ பறவையாவோ மரம் செடி கொடியாவோ இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஒரு ஆச்சாரியனோடு சம்பந்தம் ஏற்பட்டு இறைவனுடைய அருள் பெற்றால் அவர்கள் அத்தனை பேரும் முக்தி அடைய முடியும். இன்னைக்கு ஆதிசேஷனும் கருடனும் பெருமாளை வைகுண்டத்துல எப்படி அனுபவிக்கிறார்களோ, நாளைக்கு நீங்களும் நானும் அதே போல பெருமாளை அனுபவிக்க முடியும். பொதுவா உலகில் சமத்துவம் என்றால் மனிதர்கள் சமம் என்று பேசுவார்கள். ராமானுஜர் ஒருத்தர் தான் நித்திய சூரிகளுக்கு சமமாக நம்மளை கொண்டு போய் வைக்க முடியுங்கிற அளவுக்கு கருணை காட்டி பூமியில் பிறந்தவர். அப்படிப்பட்ட மகானை தோற்றுவித்தது யாருன்னா ஸ்ரீரங்க நாச்சியார். அந்த தாயார் கேட்டாலாம், நான் எல்லாரும் முக்தி அடையணும்னு ஆசைப்படுறேன், நீங்க என்ன பண்ணீங்கன்னு பெருமாள்கிட்ட கேட்டா, நம் ராமானுசனை தருகிறேன்னு சொல்லி ராமானுஜருங்கிற ஒரு மகானை உருவாக்கினார். அப்ப அந்த மகான் திருவடியில நமக்கு பக்தி வரணும்னா அவரை உருவாக்கி கொடுத்த அந்த தாயார் தானே அனுகிரகம் பண்ணணும். அங்கையல் பாய் வயல் தென்னரங்கன் அணியாகமன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும். எதற்காக? நம் நெஞ்சில் எப்போதும் ராமானுஜர்ட்ட பக்தி இருக்கணும். பத்தியெல்லாம் தங்கிய தென்ன தழைத்து நெஞ்சே.
நம் நெஞ்சில எப்படி இருக்கணுமா? பக்தி எல்லாம் ஒட்டுமொத்த பக்தியும் ராமானுஜரிடத்திலே எல்லாருக்கும் எவ்வளவு பக்தி இருக்கோ பக்தி எல்லாம் அந்த ஒட்டுமொத்த பக்தியும் தங்கியது என்ன, நம் உள்ளத்தில் வந்து தங்கி அந்த பக்தியே ஒரு வடிவம் கொண்டதோ. ஏன்னா பொதுவா பக்திங்கிறதும் அப்டிராக்ட், கண்ணால பார்க்க முடியாது. நெஞ்சம்ங்கிறதும் அப்டிராக்ட் தான், ஹார்ட்டை கண்ணால பார்க்க முடியும், உள்ளத்தை யார் கண்ணால பார்க்க முடியும்? அப்ப பக்தி எல்லாம் தங்கியது என்னன்னா ஒட்டுமொத்த பக்தியுமே நெஞ்சமாக வடிவெடுத்து விட்டதோ என்று கருதும் அளவுக்கு ராமானுஜர் மீதான பக்தி இந்த நெஞ்சத்துல வரணும். பக்தி எல்லாம் ஒட்டுமொத்த பக்தியும் தங்கியது ஒரு இடத்துல தங்கி செட்டிலாகி வடிவம் கொண்டதான். நம்மாழ்வாரை பற்றி சொல்வார்கள், ரிஷிம் ஜுஷா மகே கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் இவோதித்தம். கிருஷ்ண பக்தியே ஒரு வடிவம் கொண்டது, அதுதான் நம்மாழ்வார். ராமானுஜ பக்தியே தங்கி ஒரு வடிவம் கொண்டது. அதாவது தண்ணீர்ங்கிறது எவாப்ரேட் ஆகிட்டே போயிருக்கும், அது தங்கினால் திடப்பட்டு ஒரு வடிவம் கொள்கிறது அல்லவா? ஒரு ஐஸ்னாருது இல்லையா, அது அப்படியே உருகி உருகி போனா தண்ணியா போகும், எவாப்ரேட் ஆனா கேஸா போயிடும். ஆனால் அது அப்படியே ஒரு இடத்தில் தங்கினால் ஐஸா நிற்கும் இல்லையா? அது போல பக்தி எல்லாம் தங்கியது என்ன, ஐஸாக அப்படியே உருகி ஐஸாக ஒரு இடத்தில் வந்து உறைந்து நின்றால் அப்படி தழைத்து நெஞ்சே என்னன்னா அது போலன்னு அர்த்தம். பக்தியெல்லாம் தங்கியது என்ன, பக்தியே உறைந்து வடிவெடுத்தது போல என்ன என்று சொல்லும்படியாக தழைத்து நெஞ்சே. தழைத்து அப்படின்னா நன்றாக வளர்ந்து, அந்த பக்தி எந்த பக்தி, ராமானுஜர் மீதான பக்தி நெஞ்சே, இந்த நெஞ்சத்திலே நன்றாக வளர வேண்டும், பக்தியே வடிவெடுத்ததாக என் நெஞ்சமாக வேண்டும். நெஞ்சத்துல பக்தி இருந்தா மட்டும் போராது, நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுசன் அடிப்பூ மன்னவே. நம்ம தலைக்கு மீது ராமானுஜர் திருவடிகளை பதிக்க வேண்டும். நம்ம எல்லாருக்கும் அதான் பாக்கியம். இந்த நூத்தி எட்டு பாட்டு ராமானுஜ நூற்றந்தாதி யாரெல்லாம் கேட்டாலோ அவ எல்லார் தலையிலையும் ராமானுஜர் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணுவாராம். ஸ்ரீரங்கத்திலே ஒரு வாய் பேச முடியாதவர் ஒருத்தர், அவருக்கு காதும் கேட்காது வாயும் பேச முடியாது. ராமானுஜர்கிட்ட வந்தார், செய்கையிலேயே சொன்னார் முக்தி அடையணும்னு ஆசைப்படுறேன்னு. ராமானுஜர் யோசித்தார், இவனுக்கு பகவான் நாமாவை சொல்ல சொல்லலாம்னா பேச முடியாது, காதுல மந்திரத்தை உபதேசம் பண்ணலான்னா காதும் கேட்காது. நேரா ஒரு அறைக்கு அழிச்சுன்னு போனார். தன் ரெண்டு திருவடிகளையும் அவன் தலையில பதிச்சு அந்த ஊமைக்கு முக்தி அளித்தார் ராமானுசர். அது போலதான் நமக்கும் என்ன, நாமெல்லாம் ஏதோ பேசுறோம்னு சொல்லிட்டு இருக்கோம், அற்ப சாரங்களை தான் பேசிட்டு இருக்கோம், நாமும் கிட்டத்தட்ட ஊமைதான். அப்ப நமக்கெல்லாம் ஒரே அனுகிரகம், நம்ம தலையில ராமானுஜர் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணுவதுதான். அதான் நம் தலை மிசையே. மிசைனா மேலேன்னு அர்த்தம். நம் தலை மிசையே, நம்ம ஒத்தொத்தர் தலைக்கு மீதும், நம்ம சங்கரா தொலைக்காட்சியிலும் கவசம் கனெக்டிலும் யாரெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காளோ, இப்ப பாருங்க தலைக்கு மேல கொடை பிடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த கொடை போல ராமானுஜர் வந்து திருவடி பதிக்கணுமா, அதுதான் அவரே கொடையை பிடிக்க வச்சுட்டார். அதனால நம் தலை மிசையே, நம்ம ஒத்தொத்தருடைய தலைக்கு மீதும் பொங்கிய கீர்த்தி. கீர்த்தினா புகழ், பொங்கிய கீர்த்தினா பொங்கி எங்கும் பறந்திருக்கக்கூடிய பொங்கி வளர்ந்த புகழ் மிக்கவர் ராமானுசர். அந்த பொங்கிய கீர்த்தி ராமானுசன், எங்கும் பொங்கி நிறைந்திருக்கக்கூடிய புகழ் மிக்கவரான ராமானுசருடைய அடி பூ, பூ போன்ற திருவடி, தாமரை மலர் போன்ற திருவடி, மன்னவே மன்னுதல் தான் நிலைத்திருத்தல். ராமானுஜர் ஒரு முறை திருவடி வச்சுட்டு போயிடக்கூடாதான். பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடியின் சென்னியின் மேல் பொறித்தாய்னு பெரியாழ்வார் பாடினார். எம்பெருமானே உன் திருவடியை நிரந்தரமாக என் தலைமையில வச்சுடுன்னார். அதுபோல அடிப்பூ மன்னவே ராமானுஜருடைய திருவடி தாமரையும் தலை மீது மன்னி நிலைத்திருக்க வேண்டும். அதுக்கு ஸ்ரீரங்கநாச்சியார் அனுகிரகம் பண்ணணும். அப்ப தாயாருடைய அருளாலே எங்கள் உள்ளம் ராமானுஜ பக்தியே வடிவெடுத்ததாக ஆகும். தலைக்கு மேல் பார்த்தால் ராமானுஜருடைய திருவடிகள் நிரந்தரமாக பொருந்தி இருக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார் திருவரங்க தமுதனார். அங்கையல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் பத்தியெல்லாம் தங்கிய தென்ன தழைத்து நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி இராமானுசன் அடி பூ மன்னவே. ஸ்ரீரங்கத்திலே அற்புதமான க்ஷேத்திரமாகிய ஸ்ரீரங்கத்திலே அழகான வயல்களிலே மீன்கள் துள்ளி பாயக்கூடிய அழகான ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்துக்கு தலைவனான ஸ்ரீரங்கநாதன் அவன் திருமார்பில் நிலைத்திருக்கக்கூடிய தாமரை மலரில் வீற்றிருப்பவள் என்று பெயர் பெற்ற பிராட்டி அந்த ஸ்ரீரங்க நாச்சியார் திருவடிகளை போற்றுவோம். எதற்காகனா எங்கள் நெஞ்சம் ராமானுஜ பக்தியே வடிவெடுத்ததாக ஆக வேண்டும். ஆகி எங்கள் தலைக்கு மீது எங்கும் புகழ்பெற்ற ராமானுஜருடைய திருவடிகள் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் நிறைவு பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியேன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம்: Let us hail Goddess Mahalakshmi who is seated on the lotus and who dwells forever on the chest of Lord Ranganatha who is reclining in Srirangam. Let us pray to her that our hearts are always filled with devotion towards Ramanuja and Ramanuja's feet will always be enshrined on our heads forever என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இத்தோடு ராமானுஜ நூற்றந்தாதியை நாம் நிறைவு செய்கிறோம். அந்தாதிங்கிறதுனால அடி பூ மன்னவேன்னு பூர்த்தி பண்ணிட்டோம். முதல் பாட்டை சேவிச்சுடணும். பூ மன்னவேன்னு முடிஞ்சிருக்கா? பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாமன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே என்றும் ராமானுஜ நாமங்களை பாடுவோம். இதை தொடர்ந்து இப்ப நித்தியானுசந்தானம்னு தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பாசுரங்களை பூர்த்தி பண்ணிட்டோம். இனி வரிசைப்படி எப்படி நாதமுனிகள் ஆழ்வார் பாசுரங்களை தொகுத்தாரோ நாதமுனிகள் தொகுத்த வரிசைப்படி இனி அடுத்து periyazhwar thirumozhi யில கண்ணன் பிறந்தான்னு கிருஷ்ணனுடைய பிறப்பை அனுபவிக்க உள்ளோம். பாருங்க, அழகான பிள்ளை தமிழ். கிருஷ்ணன் பிறந்து அவனை தொட்டில போட்டதுலேருந்து ஆரம்பிச்சு கிருஷ்ணன் எழுந்தது, தவழ்ந்தது, அவன் விளையாடினது, பால் குடிச்சது, ஒன்னொன்னுக்கும் பத்து பத்து பாட்டுன்னு பெரியாழ்வார் பாடப்போகிறார். கிருஷ்ணானுபவத்தில் மூழ்கப் போகிறோம். இப்போதே தயாராகுங்கள். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான்னு கொண்டாட ஆரம்பிச்சிருவோமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.
அங்கயல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாக மண்ணும் பங்கய மாமலர் பாவையை போற்றுதும். அங்கயல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கய மாமலர் பாவையை போற்றுதும். பத்தியெல்லாம் தங்கியதென்ன தழைத்து நெஞ்சே! நம் தலைமிசைய பொங்கிய கீர்த்தி ராமானுசன் அடி பூ மன்னவே, ராமானுசன் அடி பூ மன்னவே. நம் தலைமிசைய பொங்கிய கீர்த்தி ராமானுசன் அடி பூ மன்னவே, ராமானுசன் அடி பூ மன்னவே.